கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். ஆமேன். நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே நல்ல ஒரு ஆலோசனையை தந்திருக்கிறார். நல்லோசனை உன்னை காப்பாற்றும். ஆமேன். யோசனை கேட்பது மனிதனுடைய வழக்கம். எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம் அநேக இடத்துல யோசனை, அபிப்பிராயம், அதாவது அட்வைஸ் கேட்கிறது உண்டு. அந்த அட்வைஸின் படி நடக்கிறவங்க அநேகர், அந்த அட்வைஸ்க்கு கீழ்ப்படியாதவர்கள் அநேகர் இருப்பார்கள். நல்ல யோசனை என்ன செய்யும்? நம்மை காப்பாற்றும். ஆமேன். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு நல் யோசனை தருகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த யோசனைகள் தான். பாவத்தை செய்யாதே, தீங்கானதை நடப்பியாதே, உலகத்தின் போக்கிலே போகாதே, தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்கு, ஆண்டவர் விருப்பப்படுகிறபடி வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நல் யோசனை தருகிறார். சங்கீத புத்தகத்தின் முதல் அதிகாரத்திலே நமக்கு யோசனை இருக்கிறது. துன்மார்க்கன் செய்கிற காரியங்களை செய்யக்கூடாது, துன்மார்க்கன் இருக்கிற இடத்துல உட்காரக்கூடாது, துன்மார்க்கன் போற இடத்துல போகக்கூடாது என்று அநேக ஆலோசனைகள் அங்கே இருக்கிறது. அதுதான் நமக்கு நல்ல யோசனை. அந்த நல்ல யோசனை வந்து நம்ம காப்பாற்றும். ஆமீன். தேவையில்லாத ஒரு இடத்துல போய் நாம் அமரும் போது அங்கே இருக்கிற பாவம், அங்கே இருக்கிற தேவையில்லாத கிரியைகளுக்கு நாமும் உடன்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். எங்கே உட்கார்கிறோம், எதை பேசுகிறோம், எந்த இடத்துல அமர்கிறோம், எங்கே போகிறோம் என்று தீர விசாரித்து நாம சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆமீன். தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற தேவ பிள்ளைகளும் எதை பேச வேண்டும், எந்த இடத்துல அமர வேண்டும், எந்த இடத்துல ஆராதிக்க வேண்டும், எந்த இடத்துல உட்கார வேண்டும் என்று நன்கு அறிந்து உட்கார வேண்டும். தீமையான இடங்களில் உட்காரும்போது அந்த இடத்துல இருக்கிற கெட்ட பிரச்சனைகள் நம்முடைய அண்டிக்கொள்ளும். அதான் சொல்லுவாங்க, பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பரப்பும். ஆமீன். அது வந்து உலகத்துல இருக்கிற ஒரு பழமொழியா இருக்கலாம். ஆனா தேவன் நமக்கு தருகிற வார்த்தை, நல் யோசனை உன்னை காப்பாற்றும். நீ எந்த இடத்துல யோசனை பெறுகிறாய், எந்த யோசனைகளை பெற்றுக்கொள்கிறாய், தீங்கான யோசனையா இல்ல தேவன் தருகிற நல் யோசனையா? தேவன் தருகிற நல் யோசனை நீ பற்றி கொண்டால், அந்த யோசனையை கீழ்ப்படிந்தால், அந்த யோசனையின்படி நீ நடந்தால் உனக்கு காப்பாற்றுதல் உண்டாகும். ஆமீன். தேவன் தருகிற நல்ல ஆயுசு உண்டாகும். கர்த்தர் தருகிற நல்ல வார்த்தை உண்டாகும். கர்த்தர் தருகிற மீட்பு உண்டாகும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு சேரும்போது அவரில் இருக்கிற வாசம் நமக்குள்ளே உண்டாகும். ஆமீன். அது மாத்திரமல்ல, புத்தி உன்னை பாதுகாக்கும்.
நன்மையான தேவன் நமக்கு நன்மையானதை தர வேண்டும் என்று விரும்புகிறவர் நல்ல புத்தியை தந்திருக்கிறார். எதை செய்ய வேண்டும், எதை செயல்படுத்த வேண்டும், எந்த வழியாக செல்ல வேண்டும் என்று நல்ல புத்தியை தந்திருக்கிறார். அதை வைத்து நம்ம புத்திமதிகளை கேட்டு நம்ம நடக்கும்போது அது நமக்கு ஒரு பாதுகாப்பாக காணப்படும். ஆமென். இந்த நாளில் தேவ பிள்ளைகள் எதை செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும் என்று கலக்கத்தோடு இருந்தால் தேவனிடத்திலிருந்து நல்ல ஆலோசனையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு தருகிற புத்தியை கேட்டு அதன்படி நடப்போம். ஆண்டவர் நமக்கு தருகிற கட்டளையின்படி நாம் நடப்போம். நிச்சயம் அது நம்முடைய வாழ்க்கையில பாதுகாப்பானதாக, நன்மையானதாக, காப்பாற்றப்படுகிற ஒரு நேரமாக காணப்படும். அதனால எல்லா இடங்களிலும் யோசனைகளை கேட்டுக்கொண்டிருக்காதபடி ஆண்டவர் நமக்கு தருகிற யோசனைகளை நம்ம கேட்போம். ஆண்டவரோடு சேர்ந்திருப்போம், அவரோடு இணைந்து வாழ்வோம், அவருடைய வசனத்துக்குள்ளே ஒன்று கூடி இருப்போம். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை நம்ம காண முடியும். ஆமென்.